நவம்பர் ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை day one of one ingredient one week சீரீஸில் இன்னைக்கு நாம பார்க்க போகிறது கேரட் கேக். பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் நாலு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. அது கூட நூற்றி அறுபது கிராமுக்கு சர்க்கரை, அதே மாதிரி அரை கப் ஆயில், ஒரு டீஸ்பூனுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ளஃபியாக பீட் ஆனதுக்கு அப்புறமா ரெண்டு கப்புக்கு மைதா மாவு, அது கூட ஒரு டீஸ்பூனுக்கு பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூனுக்கு பேக்கிங் சோடாவையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பேட்டரை நல்லா கலந்ததுக்கு அப்புறமா நம்ம ஹீரோவான கேரட்டை உள்ளே இறக்க போகிறோம். மொத்தமாக நான் ரெண்டு கப் கேரட் வந்து துருவி எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட இது வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா உங்களுக்கு பிடிச்ச ட்ரை ஃப்ரூட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. இந்த மொத்த பேட்டரையும் அப்படியே ஒரு ஆறு இன்ச் டின்னுக்கு மாற்றுங்க. டெக்கரேஷனுக்காக நான் இங்கே கொஞ்சம் முந்திரிலாம் வந்துட்டு போட்டிருக்கேன். இதை அடுப்பில் ஒரு அறுபது நிமிஷத்துக்கு பேக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் அவன் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அறுபது நிமிஷம் டைமர் செட் பண்ணிக்கோங்க. ஆனால் ஐம்பது நிமிஷத்துலேயே ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா சில அவனை பொறுத்த வரைக்கும் ஐம்பது நிமிஷத்துலேயே இது வந்து பேக் ஆகிடும். இப்போ நல்லா இதை வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு வந்துட்டு ஆற வைக்கணும். அப்போ தான் வந்து உள்ள வரைக்கும் நல்லா ஆறும் இந்த கேக்கு. இப்போ ரெண்டு மணி நேரம் ஆயாச்சு. நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக ஃப்ளஃபியாக இருக்குது நம்மளோட கேரட் கேக் அப்படின்னு. இதை நிச்சயமாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி கேரட்டை வச்சு வேறு ஏதாவது ரெசிபி பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்ததுன்னா அதை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். நானும் நிச்சயமாக ட்ரை பண்ணி பார்க்குறேன்.